வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் இருக்கன்குடி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் பக்தர்களால் செலுத்தப்பட்ட உண்டியல் காணிக்கைகள் மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் இணை ஆணையரின் நேர்முக உதவியாளர் மற்றும் உதவி ஆணையர் முன்னிலையில் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உண்டியல் திறந்து கணக்கிடப்பட்டது. இதில் நிரந்தர உண்டியல் பதினொன்றின் மூலம் ரூபாய் நாற்பத்தி ஒன்பது லட்சத்து தொண்ணூற்றி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, கோசோலை உண்டியல் ஒன்றின் மூலம் ஐம்பது லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு ரொக்கமும் இருநூத்தி இருபத்தி நான்கு கிராம் பலமாற்று பொன் இனங்களும் எழுநூத்தி நாற்பது கிராம் பலமாற்று வெள்ளி இனங்களும் கிடைக்கப்பெற்றது. உண்டியல் திறப்பில் திருக்கோயில் பரம்பரை அறங்காவலர் குழு தலைவர் சி ரா மு ராமமூர்த்தி, பூசாரி உதவி ஆணையர் செயல் அலுவலர் நா சுரேஷ், பரம்பரை அறங்காவலர்கள், விருதுநகர் சரக ஆய்வாளர் மற்றும் திருக்கோயில் பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.